அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் தோழி. மைசூர் போர்கள். மைசூரில் தளவாய் நஞ்சராசன் படை ஒன்றில் சிப்பாயாக பணியாற்றி வந்த ஐதர் அலி என்பான் அரசியல் ஏணியில் ஏறி கைவன்மையாலும் படைபலத்தாலும் வினைத்திட்பத்தாலும் சூழ்ச்சித்திறனாலும் நெஞ்சம் துணிவாலும் குறுகிய காலத்திலேயே மைசூர் அரசாங்கத்தை தன் கைக்கீழ் போட்டுக்கொண்டவன். ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று. மின்னல் வேக படையெடுப்புகளாக தமிழகத்து பாளையக்காரர்களை முறியடித்து ஒடுக்கியவன். இவன் அடைந்த அரசியல் ஏற்றத்தினால் ஆங்கிலேயருக்கும் மராத்தியருக்கும் நிஜாமுக்கும் மிகப்பெரிய அச்சத்தையும் பொறாமையையும் விளைவித்தது. ஹைதர் அலியை எதிர்த்து இந்த மூன்று கட்சியினரும் தமக்குள் ஒப்பந்தம் ஒன்றை செய்து கொண்டனர். ஆனால் மராத்தியர், நிஜாம் இவர்கள் இருவரும் ஹைதர் அலியின் லஞ்சத்துக்கும் சூழ்ச்சிக்கும் பயப்பட்டு ஆங்கிலேயரை விட்டுவிட்டு ஹைதர் அலியுடன் சேர்ந்து கொண்டனர். அதன் பிறகு ஹைதர் அலி கர்நாடகத்தின் மேல் படையெடுத்தான். தக்க சமயத்தில் நிஜாம் மீண்டும் கட்சி மாறினான். ஆனால் செங்கன்மாவி திருவண்ணாமலையிலும் ஹைதர் அலி ஆங்கிலேயருடன் தோல்வியுற்றான். தோல்வியுற்றாலும் அவன் சளைக்கவில்லை. தொடர்ந்து கர்நாடக தேசத்தை கலக்கி வந்தான். அவன் மிக பெரியதொரு படையுடன் சென்னையின் எல்லையில் தோன்றினான். அவனுடைய போர்க்கோலத்தைக் கண்டு அஞ்சி ஆங்கிலேயர்கள் அவனுடன் ஒரு உடன்படிக்கை செய்து கொண்டனர். அதாவது, ஹைதர் அலியை யாரேனும் தாக்க வந்தால் அவனுக்கு படைத்துணை அளிக்க வேண்டும் என்று ஆங்கிலேயர் உடன்படிக்கை செய்து கொண்டனர். அதனால் ஆங்கிலேயர்களுக்கு ஒரு இக்கட்டான நிலைமை உருவானது. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒன்றில் மராத்தியர் ஹைதர் அலியின் மீது போர் தொடுத்த போது ஆங்கிலேயர் அவனுக்கு உதவி அனுப்ப தவறினார். ஆபத்தில் தன்னை கைவிட்ட ஆங்கிலேயருக்கு எதிராக நிஜாமுடனும் மராத்தியருடனும் அவன் கூட்டணி ஒன்றை அமைத்து கொண்டான்.
அரபிக் கடற்கரையில் பிரெஞ்சுக்காரருக்கு சொந்தமான மாகியை ஆங்கிலேயர் கைப்பற்றி கொண்டனர். அந்த நிகழ்ச்சியைக் கண்டு ஹைதர் அலி வெகுண்டு எழுந்தான். ஆங்கிலேயரை எதிர்த்து போர் முரசம் கொட்டினான். ஐரோப்பாவிலும் அமெரிக்காவிலும் நிலவிய அரசியல் அப்போது ஆங்கிலேயருக்கு கேடு சூழ்வதாக இருந்தது. பிரான்ஸ், ஸ்பெயின், ஹாலந்து நாடுகள் ஆகிய யாவும் ஆங்கிலேயரை எதிர்த்து அணிவகுத்து நின்றன. இத்தகைய வாய்ப்பானதொரு சூழ்நிலையை ஆவலுடன் எதிர்நோக்கி நின்ற பிரெஞ்சுக்காரர்கள் இந்தியாவில் தாம் இழந்த நாடுகளை மீட்டுக்கொள்வதற்காக திட்டமிட்டனர். ஹைதர் அலி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் தொண்ணூறாயிரம் காலாட்படையுடனும் நூறு பீரங்கிகளுடனும் மைசூர் பீடபூமியினின்று வந்து செங்கன்மா கணவாயின் வழியாக கர்நாடக சமவெளியின் மேல் இறங்கினான். ஆங்கிலேய கம்பெனியின் மேல் அவன் மீது கொண்டிருந்த மாபெரும் கோபமானது ஊழித்தீயாக மாறி கர்நாடகத்தை பற்றி கொண்டது. ஐதருடைய படைகள் நாடெங்கும் தீ மூட்டின. தன்னுடைய வழியில் நேரிட்ட ஊர்கள் அத்தனையும் சூறையாடப்பட்டன. குழந்தைகள், பெண்கள் உள்ளிட்ட மக்கள் அனைவரும் படுகொலை செய்யப்பட்டன. ஹைதர் அலியின் வழியில் சிக்குண்ட ஊர்கள், உயிர்கள் யாவும் காற்றில் பறந்தன. அக்கம்பக்கத்து ஊர்களில் வாழ்ந்துள்ள மக்கள் பீதியினால் வீட்டையும் நாட்டையும் கைவிட்டு காடுகளிலும் மலைகளிலும் ஓடி மறைந்தார்கள். அதன் பிறகு கர்னல் பெய்லி என்ற ஆங்கிலேய படைத்தலைவன் ஒரு படையுடன் ஐதரை எதிர்த்து நின்றான். ஐதரின் சேனைகளின் முன்பு அவனுடைய பல படைபலம் செல்லுபடியாகவில்லை. வீரத்தோடு மைசூர் அணிகளை எதிர்த்து நின்று போராடினான். அவனுடைய போர்த்திறனே மேலோங்கி நின்றது. கர்னல் பெய்லியும் அவனுடைய சிப்பாய்களும் துண்டு துண்டாக வெட்டுண்டு மாண்டனர். படை அழிந்து சிதைந்தது. அதற்கு முந்தைய ஆண்டு ஆங்கிலேயர் பம்பாயில் மராத்தியரிடம் பெற்ற படு தோல்வியும் கர்னல் பெய்லியின் தோல்வியும் ஒன்று சேர்ந்து பிரிட்டிஷாரின் பெருமையை இறக்கி தரைமட்டமாக்கிவிட்டன. ஆற்காடும் ஐதரின் வசமாயிற்று. எனவே ஆங்கிலேயர் சளைக்கவில்லை. அரசியல் சூழ்ச்சிகளில் கைவந்தவர்களான அவர்கள் மீண்டும் ஒரு அரசியல் சூதாட்டத்தில் இறங்கினர். அதன் விளைவாக மராத்தியரும் நிஜாமும் ஐதர் அலியை கைவிட்டனர். கல்கத்தாவில் ஆங்கிலேயர்களின் கவர்னர் ஜெனரலாக இருந்த வாரன் ஹேஸ்டிங்ஸ் என்பவன் நெஞ்சு துணிவுடையவன், சூழ்நிலைக்கு ஏற்ற உத்திகளை கையாள வல்லவன். எத்தகைய எதிர்ப்பையும் எந்த வகையான நடவடிக்கைகளையும் மேற்கொண்டேனும் பணிய வைக்கக்கூடியவன்.
அவன் சென்னை கவர்னரையும் பதவி நின்று விலக்கினான். தன்னால் திரட்டப்படக்கூடிய அத்தனை சிப்பாய்களையும் அணிவகுத்து சர் அயர்கூட் என்னும் படைத்தலைவன் ஒருவன் தலைமையில் ஐதரின் மீது ஏவினான். படைத்தலைவன் எவ்வளவு பொருள் கூட்ட முடியுமோ அவ்வளவையும் கூட்டி கையில் ஒப்படைத்தான். சிதம்பரத்தை அடுத்த பரங்கிப்பேட்டையில் பெரும் போர் விளைந்தது. அந்த போரில் ஐதர் அலி படுதோல்வியுற்றான். ஆங்கிலேயரின் அச்சம் நீங்கியது. வங்க கடற்கரை ஓரம் பிரெஞ்சு கடற்படை ஒன்று சப்ரன் தலைமையில் ஆங்கிலேயருடைய கப்பல் தொகுதிகளுடன் பல போர்கள் நிகழ்த்திற்று. அதன் பிறகு தொடர்ந்து நடத்தி வந்த போர் தொழிலின் காரணமாக மிகவும் களைப்புற்று அவனை பற்றி நின்ற புற்றுநோய் அவனுடைய உயிரை அணு அணுவாக சிதைத்தது. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஹைதர் அலி இறந்துவிட்டார். அவனுடைய பண்பு நலன்கள்: மிகச்சிறந்த ஒரு வீரன், நல்ல உடற்கட்டும் நெஞ்சுரமும் வாய்ந்தவன், எழுத படிக்க அறியாதவன். அவனுக்கு பல மொழிகள் பேசும் வல்லமை உண்டு. அரசாங்க நிர்வாகம், போர் தொழில் அவன் அளவற்ற ஆற்றல் வாய்க்கப்பட்டவன். ஒரே சமயத்தில் பல அலுவல்களை புரியும் திறமை ஐதரின் சிறப்புகளில் ஒன்றாகும். அவன் நெஞ்சில் ஈரமும் இரக்கமும் எப்பொழுதும் கிடையாது. அவனுடைய மகன் திப்பு சுல்தானை பிறகு பார்க்கலாம். நன்றி.